ஓம் ஸ்ரீ நாராயணியை நமக. அனைவருக்கும் நல்வாழ்த்துக்கள். இன்றைய ஜோதிட குறிப்பு பகுதியில் மிதுன ராசிக்காரர்களின் குணநலன்கள் பற்றி பார்க்கலாம். கல்வி கேள்விகளில் சிறந்து விளங்குவார்கள். ஞானம் புத்தி கூர்மை உடையவர்கள். வியாபார தந்திரம் மிக்கவர்கள். சமயோசிதமாக பேசும் திறமை உடையவர்கள். நகைச்சுவை உணர்வுடன் பேசக்கூடியவர்கள். வேகமாகவும் நிதானத்துடனும் செயல்படுவார்கள். இவர்களிடம் ரகசியம் தங்காது. எல்லா விஷயங்களையும் எல்லோரிடமும் பகிர்ந்து கொள்வார்கள். எதிர்காலத்தை பற்றி சிந்திப்பவர்கள். எதிர்காலத்தில் எல்லாம் நல்லபடியாக நடக்க வேண்டும் என்று விரைந்து செயல்படுபவர்கள். எந்த வேலையாக இருந்தாலும் முடிக்கும் வரை குறியாக இருப்பார்கள். இவை போன்ற பயனுள்ள தகவல்களை தொடர்ந்து பெற இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். ஜாதகம் தொடர்பான உங்களுடைய கேள்விகளுக்கு ஸ்க்ரீனில் தெரியும் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி. வாழ்க வளமுடன்.